கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன் ஆசிர்வதிக்கிறேன் கர்த்துடைய பிள்ளையே நாம் என்றைக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரச்சகராக ஏற்றுக்கொண்டோமோ அந்த நாள் முதற்குண்டு நீ ஒரு பராக்கிரமசாலி நீ ஒரு சாதாரணமான மனிதன் அல்ல அசாதாரமான ஒரு மனிதனாக தெய்வன் நம்மை மாற்றுகிறார் இந்த காலவில்லே ஒரு வசனத்தை நாம் தியானிக்க கர்த்தன நமக்கு உதவி புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார் ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள் தங்கள் காரியம் வாய்க்காதபடியினால் மிகவும் வெட்கப்படுவார்கள் மறக்கப்படாத நித்திய இலச்சை அவளுக்கு உண்டாகும் என்ன கண்பான தெய்வ பிள்ளையே ஆண்டு சொல்லுகிற காரியம் என்ன கர்த்தருடைய கையிலே உன்னை பராக்கிரமசாலியாய் வைத்திருக்கிறார் பராக்கிரமசாலி என்றால் யார் எதற்கும் அஞ்சாதவன் துணிந்து காரியத்தை செய்கிறவன் சத்ருகளை கண்டு எதிராளிகளைக் கண்டு பயப்படாதவன் தனக்கு வரும் ஆபத்தை கண்டு அவன் அஞ்சாதவன் பட்டயத்திற்கோ போராட்டத்திற்கோ அஞ்சுகிறவன் இல்லை எதையும் ஜமாளிக்கக்கூடிய திறமை அல்லவன் இப்படிப்பட்டவன்தான் பராக்கிரமசாலி தேவனுடைய பிள்ளை இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார் நீ என் கையில் பராக்கிரமசாலி கர்த்தரோ நம்மோட பராக்கிரமசாலியா இருந்து அவனோட சத்துருக்களுக்கு முன்பாக நம்ம வெக்கப்படத்தாதபடி நம்ம நடத்துகிறவர் ஆகவே தான் எரேமியா அத்திற்கு சொல்லுகிறார் நான் கர்த்துடைய கையிலே பராக்கிரமசாலியாக இருக்கிற என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ள முடியாமல் இழறுகிறார்கள் கண்பான தேவ பிள்ளையே நம்முடைய ஆண்டவர் ஒரு பராக்கிரமசாலி செங்கடலை பிளந்து இஸ்ரேல் ஜனங்களுக்கு வழிபட்டு நடத்தினவர் கர்த்தர் ஒன் அவர்கள் வெற்றாந்தரையிலே நடந்ததைப் போல் நடந்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம் அருமையான தேவ ஜனமே இந்த உலகத்தில் இருக்கிற நீ பயப்படாதே உனக்குள்ள இருக்கிறவர் பராக்கிரமசாலி உன் நடத்துகிறவர் பராக்கிரமசாலியாக இருக்கிற அப்படியால் தான் இன்றைக்கு சாத்தான் உன்னை கண்டு பயப்படுகிறான் உன் எதிர்காலத்தை குறித்து தேவன் அறிந்து வைத்திருக்கிறவர் உன்னை நடத்துகிறவராக இருக்கிறார் நம்முடைய ஆண்டோர் பராக்கிரமசாலியாக நம் ஓட்டிருப்பதற்கு கத்தருக்கு நன்றி செலுத்துவோம் ஏனென்றார் நம்முடைய யோர்தானை பிளந்தவர் காற்றையும் கடலையும் அடைக்கினவர் சகலவற்றையும் நமக்காக செய்து முடித்தவர் கடலை காற்றை அடக்கி அலைகளை அடக்கி அதில் மேல் நடந்தவர் கர்த்தர் இந்த காலை வெள்ளை தேவடைய பிள்ளையே இந்த தேவனோடு இருப்பது எத்தனை பெரிய பாக்கியம் நாம் எதற்கும் பயப்படாமல் கர்த்தரை ஆராதிக்க கர்த்தர் உதவி செய்கிறார் இந்த பராக்கிரமசாலி எதற்கு நம்மோடு இருக்கிறார் என்றால் அவரை நம்மை காக்கும் படிக்க அவன் நம்ம இருக்கிறார் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை இந்த பராக்கிரமசாலி உன்னோடு இருக்கிறாரா இந்த காலையிலே தெய்வனை அறிந்திருக்கு நீ சொல்ல முடியும் கர்த்தரோ எனக்கு பராக்கிரமசாலியாக இருக்கிறார் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை இந்த காலை வழில நீ இந்த தெய்வத்தை அறிந்து கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது நீ பயப்பட தேவையில்லை துன்பங்கள் போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் நோடு இருக்கிற பெரிய பராக்கிரமசாலி யோர்தானை பிளந்து செங்கடலை பிளந்த தேவன் காற்றையும் கடலையும் நம்மோடு இருக்கிறார் அவர் நம்மை நடத்துவாராக கருவை நம்மோடு இருப்பதாக தெய்வ நம்மை நாம் கர்த்திடத்திலே கேட்போம் தெய்வ நம்மை கனப்படுத்துவாராக நம் அனைவரும் கண்களை முடி ஜெபிப்போம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே கர்த்தாவை நீர் எங்களோடு இருக்கிறபடினாலே நாங்கள் ஒரு பராக்கிரமசாலியா ஜீவிக்கிறோம் கர்த்தாவை சத்துருவுக்கு பயப்படாதபடிக்கு நம்முடைய கிருபைமுனை ஆசீர்வாதம் எங்களோடு இருக்கிறதுக்காக சோத்துறோம் ஆசீர்வதியும் இந்த நாளை கத்தாவே எங்களுக்கு ஆசீர்வத்தில் தர முடியாது ஏசுமி நாமத்தில் ஜெபிக்கிறேன் என்பின் நல்ல பிதாவே ஆமே தேவன் நம் அனைவரோடு ஒரு பாராக